அதான் முதல்லே சொல்லிட்டே இருபது லிட்டர் அப்புறம் என்ன வளவளான பேசிட்டு உனக்கு எத்தனை லிட்டர் வேணும் எவ்வளவு வேணும் எனக்கு எட்டானாவது உன்னை கூப்பிடுதே இது ஜப்பான் டெக்னாலஜி பின்னால பால் ஊத்துதே அது ஜெர்மன் டெக்னாலஜி இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேட்கிற என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மருந்தடியில் உட்கார்ந்து எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவினியா

நீங்க யாரு பால்காரன் மேன்ஸ் அம் என்னது குலதீவ் திருவிழாக்கு கூப்பிடுறதுக்காக மாமா வீட்டுக்கு வர சொன்னார் அவர் அசத்தம் போடுறோல மாட்டிருக்கு

ஏதோ முத முதல்ல சூந்தரம் வாங்க நினைக்கி கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க வாங்கி தின்னிங்க ஓகே அதுக்கு அப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துட்டே இருக்காங்க நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கீங்க பாத்திக்கவே மாட்டீங்களா ஒரு ஜிலேபி மைசூர் பாக் ரேஞ்சுக்காவது நாட்ட வளத்துடுங்கப்பா நாங்க என்ன திங்க மாட்டதா சொன்னோம் அவங்க கொடுத்தா தானே டேய் நம்ம பாட்டே முப்பாட்டே வெள்ளக்காரன் கொடி ஏறிக்கிட்டு நம்ம கொடி ஏத்துறதுக்கு உசரியே கொடுத்தாங்க நீங்க என்னடா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணே

நாட்டு ஜனங்களை புடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சு நினைப்பாங்க நான் மிட்டாய் வெட்டி வந்து பேசிக்கிறேன் அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டு கேத்துற கொடி விபூதி தான் கொடுப்பாங்க உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா சுந்தரி பா சுந்தரி பால் என்ன சுந்தரி நல்லா இருக்கிறியா நானும் நல்லா இருக்கேன் என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு அந்த நாயை பத்தி நான் கேட்டேனா நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது நம்மளுக்கு நல்லது அதான் சொன்னேன் ஏய் வாரிசாமி

அன்புள்ள மான்விலியே ஆசையில் ஓ கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை கையில் எழுதுறத டைப் பண்ணிருப்ப என்னது டாபி ஜாம் இவரு பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்போ உங்களுக்கு என்ன வேணா எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு பஞ்சத்துல கொடுக்குறீங்க வராமல அங்க மட்டும் கொடுப்பியா போட்டச்சி கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே கொடுக்குறீங்க ஆமா சைடுல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்துக்கிட்டே வர்றேன் நான் பால் போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்றேன் நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்ணுறேன் ஒன்னே கால் ரூபா சைக்கிளை வச்சுக்கிட்டு சைடில் ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துக்கிட்டு ரொம்ப நலு பண்ணுறியே இந்த பார் மகனை வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா நீ போங்க நீ போடா ஆங்க ஆ தவால் சே இது சுத்தமில்ல தம்பி பால் தபால் இப்ப என்ன பண்ணுவேன் காப்பி ரோஸ் எல்லாம் நாளைக்கு தர்றோம் கதவ நல்ல தாப்பா போட்டுக்கு அண்ணா என்னமா இல்லாதப்ப யாராவது வந்தா நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டான் உன் தலைக்கு மேல ஒரு ஈ காக்கா பறந்தாலும் சரி வீச்சருவா வீரா சாமி தங்கச்சி சொல்லு அது ரொக்கிய மலைக்கிட்டு மன்றி போட்டு தாயி வர்ற பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால்

ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சுக்கோ